மாடு எப்போ என்னாச்சுங்கம்மா மாட்டுக்கு?
மாடு நேற்று மேய்ச்சலுக்கு போய் வந்தது சார். அதுலேருந்து ஏந்துக்க முடியல சார். அதில் படுத்துட்டு ஏந்துக்க முடியல.
படுத்துட்டு ஏந்திருக்கலீங்களா? மூக்குநாங்க பிடிங்க. மாட்டுக்கு கால்சியம் குறைபாடாக இருக்குமா?
சரிங்க.
கால்சியம் பாட்டிலில் குளுக்கோஸ் வழியாக ஏற்றுவோம்.
ம்.
ரத்தத்துக்கு ஏறினதும் மாடு எழுந்திருக்கும்.
சரிங்க சார். போதும் சார்.
போதுங்க.
ஓ ஓ ஓ ஓ
அம்மா, இந்த மாட்டுக்கு வந்து இப்போது உங்களுக்கு படுத்துட்டு இருந்ததில்ல, சத்து குறைபாடுனால படுத்துருச்சு.
ம்.
இப்போ அந்த சத்து பாட்டிலில் இன்ஜெக்ஷன் மூலயமா உங்களுக்கு உள்ளே எடுத்துகிட்டு இருக்கோம், உள்ளே ஏற்றிட்டோம்.
சரிங்க சார்.
நரம்புக்கு சத்து விட்டுற மாதிரி வலிக்கு வலி நிவாரணி இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்.
ஆ.
நரம்புக்கு நரம்பு இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன்.
சரிங்க சார்.
போட்டதுனால இப்போ மாடு ஒரு பத்து நிமிஷத்தில் எழுந்திருச்சிச்சு.
ம்.
வெயில் டைமில் வெயிலில் நடக்கக்கூடாதீங்க, நல்லா நிழலில் கட்டுங்க, தண்ணி நல்லா கொடுங்க.
சரிங்க சார்.
மாடு நாளையிலேருந்து சரியாயிடும்.
சரிங்க சரி.
சரிங்களா? சார், பசுமை புரட்சி பொதிகை டிவியில் எடுக்கிற மாதிரி டைரக்ஷன் பண்ணுறீங்க.